தொடர்ந்து மூத்த பத்திரிகையாளர் திரு சுப்பிரமணி நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம். சார், தற்போது ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி பிணையில் இருக்கும் துணைவேந்தரை ஆளுநரே நேரடியாக சந்தித்து பேசுவது என்பது, குறிப்பாக நாளைக்கு உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வர இருக்கும் நிலையில் இந்த சந்திப்பு அப்படின்றது இந்த வழக்கின் போக்கை மாற்றுவதற்கான ஒரு சாத்தியங்களை ஏற்படுத்துமா?
வணக்கம்.
இந்த சந்திப்பு எது தொடர்பானதா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இது வந்து மோஸ்ட் பிரசிடென்ட்னு சொல்லுவாங்க. அதாவது இதற்கு ஒரு முன்னுதாரணமே கிடையாது. அதாவது ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு துணைவேந்தர், அவருக்கு உடனே ஜாமீன் கிடைக்கிறது. அவர் இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து சிறையில் இருக்க நேர்ந்திருந்தால் அவர் சஸ்பென்ஷன், பதவி நீக்கம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் அவருக்கு இம்மிடியட்டா பெயில் கிடைத்த ஒரே காரணத்தால் அவர் இன்னைக்கு வெளியில இருக்கார். தட் அது அந்த அவர் செய்த அந்த அவர் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு வலுவானது. ரெண்டு வழக்குகள் உள்ளன. ஒன்று வந்து தனியாக யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு ஒரு கம்பெனியை எந்த அப்ரூவலும் இல்லாமல் தொடங்கியது. இரண்டாவது சாதி வன்முறை, ஐ மீன் வன்கொடுமை தடுப்பு சட்டம் சொல்லுவோம், எஸ்சி எஸ்டி ஆக்ட், அது சம்பந்தமானது. ஸோ இந்த ரெண்டுமே ரொம்ப தீவிரமான வழக்கு. அதில் சம்பந்தப்பட்டு அரெஸ்ட் ஆகி ஜாமீனில் இருக்கும் ஒரு துணைவேந்தர். அப்கோர்ஸ் ஒருத்தர் கன்விக்ட் ஆகும் வரை அவர் வந்து நிரபராதிங்கிறதா நம்மளுடைய சட்டத்தின் ஒரு சாராம்சம். அதை பத்தி எதுவும் சொல்வதற்கில்லை. ஆனா இப்படி இருக்க ஒரு நிலைமையில ரெண்டு விஷயம் இங்க ரொம்ப வெண்மையாக உள்ளது. ஒண்ணு வந்து இப்ப ஜாமீனில் இருக்கும் துணைவேந்தர் திரும்ப அதே அலுவலகத்தில் சென்று வேலை செய்வது. இப்போ துணைவேந்தர்ங்கிறது யூனிவர்சிட்டிக்கு ஒரு தலைமை பொறுப்பு. ஸோ அவர் வந்து அதே யூனிவர்சிட்டியில இரண்டு வழக்குகள் இருக்கும் அதே யூனிவர்சிட்டியில திரும்பவும் அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறாருன்னா ரெண்டு விஷயம் அங்கே நடக்கும். ஒன்று வந்து அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு கூறிய அந்த சம்பந்தப்பட்ட அலுவலர்கள், சாட்சிகள் தங்களுடைய தரப்பை ப்ராப்பரா சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு பயம் இருக்கும், தலைமை பொறுப்பான ஒருத்தர் வந்து நம்மளை எதுவும் செய்வாருன்னு சொல்லிட்டு அந்த சாட்சிகளை மிரட்டுவதற்கு அந்த பொறுப்பு பயன்படும். இரண்டாவது, அது சம்பந்தமான இப்போ அந்த கம்பெனி தொடர்பான எல்லா டாக்குமெண்ட்ஸும் அங்கதான் இருக்கும். இப்போ அந்த சாட்சிகளை அளிப்பதற்கும் சாட்சியங்களை மிரட்டுவதற்கும் இந்த பொறுப்பு பயன்படும். ஸோ ஒன்று முதல் விந்தை என்னன்னா, அவரு திரும்ப அதே அலுவலகத்தில் சென்று பணியாற்றுவது ஜாமீன் இருக்கும்போது. நம்பர் டூ வந்து அதற்கும் மேலாக கவர்னர், அவரை அப்பாயிண்ட் அப்பாயிண்ட் பண்ணும் சான்சலர் பொசிஷனில் இருக்கும் ஒரு கவர்னர் அதே யூனிவர்சிட்டியில் அதே இடத்தில் இவரை சென்று பார்ப்பது, அது என்ன மாதிரியான ஒரு மெசேஜ் கன்வே பண்ணும் பாருங்க. சாட்சியங்களும் சாட்சிகளும் சிதறி ஓடி விடுவார்கள். ஏன்னா கவர்னரே வந்து ஒரு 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 கான்பிடன்ஸ் தானே. இது வந்து நான் இவர் இவருக்கு நான் என்னுடைய சப்போர்ட், என்னுடைய ஒரு பேக்கிங் கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு வெளிப்படையான ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் இது. கவர்னரே போய் ஜாமீனில் இருக்கும், கைதாகி ஜாமீனில் இருக்கும் ஒரு துணைவேந்தரை அதே யூனிவர்சிட்டியில் போய் பார்ப்பது வந்து மாணவ அந்த சம்பந்தப்பட்ட மாணவ சமுதாயத்தையும் அங்கு வேலை செய்யும் ஆசிரியர் சமுதாயத்தையும் ஏன் பொதுமக்களையும் மற்ற லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சி எல்லாருக்குமே ஆன ஒரு ஒரு நேரடியான சவால். அவருக்கு அரசாயிருக்கலாம், அதே இது இடத்துல வந்து தைரியமா உட்காரலாம், அவரை நான் அங்கேயே போய் மீட் பண்ணுவேன் அப்படிங்கிறது வந்து மிக மிக விந்தையான ஒரு செயல். இதை வந்து தவிர்க்கப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
நன்றி. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி திரு சுப்பிரமணி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.